பயிற்சி 3.6இல் 4th sum x square plus 6x plus 8 divide by x cube plus 8 இலிருந்து எந்த விகிதமுறு கோவையை கழித்தால் இந்த கோவை வந்து கிடைக்கும்னு கேட்டிருக்காங்க. அதாவது பி ஆஃப் எக்ஸு கியூ of எக்ஸையும் minus பண்ணால் ஒரு வேல்யூ கிடைக்கும்ல ஆன்சரு, அந்த ஆன்சர் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பி ஆஃப் எக்ஸோட வேல்யூ கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னொரு கியூ ஆஃப் எக்ஸை வந்து கொடுக்கல. அதுதான் என்னன்னு கேட்டிருக்காங்க. முதல்ல ஃபஸ்ட்டு பி ஆஃப் எக்ஸு என்னன்னு சொல்லிட்டு எடுத்து எழுதிக்கலாம். தீர்வு: P of x equal to x square plus 6x plus 8 divide x cube plus 8. Q of x என்னன்னு தெரியாது, அதுதான் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம அதை எப்படி கண்டுபிடிப்போம்? P of x minus Q of x equal to என்ன வேல்யூவோ வருதோ ஃபைனலு அந்த வேல்யூ இங்கே வந்து கொடுத்துருக்காங்க, ஆன்சரை கொடுத்துருக்காங்க. A 3 divide by x square minus 2x plus 4ன்னு சொல்லிட்டு. இப்போ பி ஆஃப் எக்ஸ் என்னன்னு தெரியும், அதோடைய ஆன்சர் இது ரெண்டுத்தையும் கழிச்சிட்டு வர ஆன்சர் என்னன்னு தெரியும். ஆனால் கியூ ஆஃப் எக்ஸ் என்னன்னு தெரியாது. இப்போ அதை தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். பி ஆஃப் எக்ஸோட வேல்யூ எழுதிக்கலாம். X square plus 6x plus 8 divide x cube plus 8 minus Q of x equal to 3 divide x square minus 2x plus 4. நம்மளுக்கு எது ஃபைண்ட் அவுட் பண்ணோம்? கியூ ஆஃப் எக்ஸ். அதை வந்து ஈக்குவல்ட்டுக்கு அந்தாண்ட கொண்டு போயிடலாம். இங்கே மைனஸில் இருக்குது, ஈக்குவல்ட்டுக்கு அந்தாண்ட போனால் என்ன வரும்? ப்ளஸில் வரும். அப்போது இதை வந்து பி ஆஃப் எக்ஸோட வேல்யூ எழுதிக்கலாம். எக்ஸ் கியூப் ப்ளஸ் 8. இது வந்து ஈக்குவல்ட்டுக்கு இந்தாண்ட ப்ளஸில் இருக்குது, இது ஈக்குவல்ட்டுக்கு ஆப்போசிட் சைடு வந்துச்சுன்னா மைனஸில் வந்துடும். அப்போ 3 divide by x square minus 2x plus 4 equal to Q of x. இங்கே வந்து மைனஸ் இருக்குது, ஈக்குவல் என்ன பண்ணால் ப்ளஸில் போயிடும். இப்போது நம்மளுக்கு இதை வந்து அப்படியே மாற்றி எழுதிக்கலாம். ஏன்னா கியூ ஆஃப் எக்ஸ் தான் ஈக்குவலுக்கு தானே இருக்கணும், அதான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அதனால் அதை அப்படியே மாற்றி எழுதிக்கலாம். X square plus 6x plus 8 divide x cube plus 8. இதை வந்து அப்படியே தான் சேஞ்ச் பண்ணி எழுதுகிறோம். இதை வந்து இந்த சைடு ரைட் சைடும் இதை வந்து லெஃப்ட் சைடும் அப்படின்னு மாற்றி எழுதிக்கிறோம். Minus 3 divide x square minus 2x plus 4. இப்போது இது வந்து எப்படி எந்த ஃபார்முலாவில் இருக்குதுன்னு பார்க்கணும். X square plus 6x plus 8 divide, இது ரெண்டும் பகுதி சமமாக இல்லை, அது சமமாக வர்றதுக்காக நம்ம பண்ண போகிறோம். இப்போ இதை வந்து ஃபார்முலாவில் யூஸ் பண்ணலாம். எக்ஸ் க்யூபு டூவை எப்படி எழுதலாம்? டூ சி எயிட்டை எப்படி எழுதலாம்? டூ க்யூபுன்னு எழுதலாம். ஏன் எப்படி எழுதுகிறோன்னா ஏ க்யூப் மைனஸ் பி க்யூங்கிற ஃபார்முலாவுக்காக. A cube plus B cube equal to A plus B Into a square minus ab plus b square. இந்த ஃபார்முலாவுக்காக இதை இப்படி சேஞ்ச் பண்ணி எழுதுகிறோம். இதை அப்படி எழுதிக்கலாம். 3 divide by x square minus two x plus four. இப்போது இந்த ஃபார்முலாவை இங்கே வந்து அப்ளை பண்ண போகிறோம். Divide a cube plus b cube, அதுக்கு பதிலாக இதை எழுதணும். ஏ ப்ளஸ் பி. இங்கே ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ் இருக்குது, பி இருக்கிற இடத்துல ப்ளஸ் டூ இருக்குது. அடுத்தது a square, x square minus formula இருக்க மைனஸ்ஸு ஏபி. ஏபி வந்து என்னது? டூ எக்ஸு. பியோட வேல்யூ டூ, ஏவோட வேல்யூ எக்ஸு ப்ளஸ் பி square. அப்போது பி ஸ்கொயர் இங்கே என்னதுன்னா டூ, டூ ஸ்கொயர்னால் ஃபோர், அதை எழுதிக்கலாம். Minus three divide x square minus two x plus four. இப்போது இதில் வந்து இதை வந்து காரணிப்படுத்திக்கலாம். மேலே இருக்கிற டேர்மை பெருக்குனா எட்டு வரணும், கூட்டுனா ஆறு வரணும். நாலு ரெண்டு எட்டு, ரெண்டுமே ப்ளஸ் சைனுங்கிறதால ப்ளஸ்லேயே இருக்குது. இந்த எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே எழுதிக்கலாம். ப்ளஸ் சிக்ஸ் எக்ஸுக்கு பதிலாக ஃபோர் எக்ஸு ப்ளஸ் டூ எக்ஸுனே மாற்றி எழுதிக்கிறோம் ஸ்ப்ளிட் பண்ணி. Divide x plus two into x square minus two x plus four minus three divide x square minus two x plus four. இப்போது இதிலேருந்து காமனாக எதை வெளியெடுக்கலாம்? எக்ஸை வெளியெடுக்கலாம். எக்ஸை வெளியெடுத்தோன்னா ரிமைனிங் என்ன இருக்கும்? X plus four. இங்கே வந்து டூவை வெளியெடுக்கிறோம், ஏன்னா இந்த டேர்ம் வரத்துக்காக. இப்போ எக்ஸ் ப்ளஸ்ஸு நாலு ரெண்டு எட்டு, ஃபோர்னு வந்துடும். இங்கே x plus two x square minus two x plus four. ப்ராக்கெட்டை open பண்ணால் க்ளோஸ் பண்ணிக்கிட்டோம். இங்கே ரிமைனிங் இருக்கிறத அப்படியே எழுதலாம். இதை வந்து சால்வ் பண்ண வேணாம், ஏன்னா இந்த டேர்ம் அப்படியே இருக்குது, அதனால் இதை அப்படியே வச்சுருக்கோம். இப்போ இதிலேருந்து காமனாக என்ன வெளியே எடுக்கலாம்? எக்ஸ் ப்ளஸ் ஃபோரை வெளியே எடுக்கலாம். ரிமைனிங் என்ன இருக்கும்? இதெல்லாம் ஒன் ஆகிடும். இப்போ ரிமைனிங் என்ன இருக்கும்? எக்ஸ் ப்ளஸ் டூ இருக்கும். Divide x plus two into x square minus two x plus ஃபோருன்னு இருக்கும். Minus three divide by x square minus two x plus four. இந்த எக்ஸ் ப்ளஸ் டூவும் இந்த எக்ஸ் ப்ளஸ் டூ மல்டிபிளி டிவைட்லேயும் இருக்குது, அதனால் இது கேன்சல் ஆகிடும். இப்போ வந்து பகுதி சமமாக இருக்குது, மேலே தொகுதியை வந்து கழிச்சிக்கலாம். அதனால் அதை எழுதிக்கிறோம். எக்ஸ் ப்ளஸ் ஃபோரு மைனஸ் த்ரீன்னு வரும். எக்ஸ் ப்ளஸ் ஃபோரு மைனஸ் த்ரீ. கீழே என்ன இருந்தது? ரெண்டும் பகுதி வந்து ரெண்டும் சமம், அதனால் x square minus two x plus four, இங்கேயும் x square minus two x plus four. அப்போ அதே அப்படியே எழுதிக்கிறோம். X square minus two x, x square minus two x plus four. இப்போது இதிலேருந்து நம்பரை கழிச்சோன்னா ப்ளஸ் ஒன்று divide x square minus two x plus four. அப்போது அது கியூ ஆஃப் எக்ஸோட வேல்யூ என்னன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். இதை தான் கேட்டிருந்தாங்க. இன்னொரு விகிதமுறு கோவையை கழித்தால் இந்த ஆன்சர் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த இன்னொரு விகிதமுறு கோவைங்கிறது இதுதான்.